Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? பிரியமானவர்களே, இன்றைக்கும் நான் ஒரு வசனத்தை வாசித்து மிக சுருக்கமாக தியானித்து அதில் உள்ள ஆழ்ந்த சத்தியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்தி உங்களுக்காக ஜெபிக்க இருக்கிறேன். இந்த செய்தி நீங்கள் கேளுங்க. இந்த செய்தி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை நிச்சயமாக தரும் என்று நான் முழு நிச்சயமாக நம்புகிறேன். ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. மத்தேயு பதினொன்னாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு அழைப்பு விடுக்கிறார். இந்த வசனம் தெரியாத யாருமே இருக்க முடியாது. அவங்க கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, இந்த வசனம் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம். இந்த வசனத்தின் மூலமாக ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் கோடான கோடி பேர் இருக்கிறார்கள். இந்த வசனத்தில் அப்படி என்ன இருக்கிறது? ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று அழைக்கிறார். எதற்கு அழைக்கிறார்? நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. வருத்தப்பட்டு சுமக்கிற பாரம் என்றால், நம்ம வந்து சாதாரணமாக கையில ஒரு பொருளை கொண்டு போகிறோம், அது நம்மளால சுமக்க முடியும். இந்த கை வலிச்சதுன்னா இந்த கையில வச்சு கொண்டு போகலாம், அது நம்ம சுமக்கக்கூடிய ஒரு பாரம். ஆனா சில சுமைகள், சில மக்கள் சுமக்கிற சுமைகள் தாங்க முடியாத ஒரு சுமையா இருக்கும், சுமக்க முடியாத ஒரு சுமையா இருக்கும். அதுதான் வருத்தப்பட்டு சுமக்கிற ஒரு பாரம். அதே போல நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்கள்ல நமக்கு ஒரு கவலைகள் இருக்கும், ஒரு மன பாரம் இருக்கும், துக்கங்கள் இருக்கும். அப்படியே அதை சுமந்து கொண்டே நம்ம என்ன செய்வோம், வாழ்க்கையை கடந்து போய்கொண்டே இருப்போம். காலங்கள், மாதங்கள், வருடங்கள் கடந்து போய்கொண்டே இருக்கும். ஆனா சில பாரங்கள் நம்ம ரொம்ப அழுத்தம், நம்மால நிம்மதியா சாப்பிட முடியாது, நிம்மதியா தூங்க முடியாது, மனம் விட்டு யார்ட்டையும் பேச முடியாது. ரொம்ப ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கிற ஒரு பாரம்தான் ஆண்டவர் சொல்றாரு, வருத்தப்பட்டு சுமக்கிற பாரம், தாங்க முடியாத கவலை, தாங்க முடியாத துக்கத்தை தான் வருத்தப்பட்டு சுமக்கிற பாரம் என்று இங்கு சொல்லுகிறார். இப்படிப்பட்டவர்கள் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம சுமக்க முடியாத ஒரு சுமையை கொண்டு போறோம், சுமந்துட்டு போறோம். அதை ஒரு நிழல்ல, ஒரு மரத்து நிழல்ல அந்த சுமையை இறக்கி வச்சுட்டு அந்த மரத்து நிழல்ல உட்காரும்போது நமக்கு கிடைக்கும் பாருங்க ஒரு சந்தோஷம், ஒரு இளைப்பாறுதல், அதற்கு அளவே கிடையாது. இவ்வளவு நேரம் நான் பாரத்தை சுமந்துட்டு வந்தேன், சுமக்க முடியாத சுமையை சுமந்தேன், இப்ப நான் சற்று இளைப்பாறுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அது ரொம்ப ஒரு நமக்கு ஒரு மன மகிழ்ச்சியை தரும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்படித்தான். இன்றைக்கு நீங்க சுமக்க முடியாத கவலை, சுமக்க முடியாத துக்கத்தை நீங்க சுமந்து கொண்டு போனால் ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அதாவது உங்க மன பாரத்தை, உங்கள் கவலைகளை நான் இறக்கி வைத்து உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். நம்ம பாரத்தை யார் சுமக்க முடியும்? யார் நம்முடைய பாரத்தை இறக்கி வைக்க முடியும்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் இறக்கி வைக்க முடியும். இன்றைக்கு எத்தனையோ மனிதர்கள், செல்வந்தர்கள் கூட இந்த இளைப்பாறுதல் இல்லாம, சமாதானம் இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பணம், ஐஸ்வர்யம், செல்வ செழிப்பு ஒரு மனுஷனுக்கு இளைப்பாறுதலை தராது, ஒரு சமாதானத்தை தராது. இந்த சமாதானத்தையும் இளைப்பாறுதலையும் தரக்கூடிய ஒரே ஒருவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அப்படி இளைப்பாறுதல் தருவேன், சமாதானம் தருவேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் அடுத்த வசனங்கள்ல சொல்ற ஒரு வார்த்தையை நீங்க கவனிங்க. நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆண்டவர் சொல்றாரு, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு அநேகருடைய இருதயத்துல கசப்புகள் நிறைந்திருக்கு, சாந்தம் இல்லை. நம்முடைய குடும்பத்தின் மத்தியில அல்லது நண்பர்கள் மத்தியில அல்லது வேலை ஸ்தலத்துல நம்ம யார் மேலேயோ கசப்பா இருக்கிறோம், வெறுப்பா இருக்கிறோம், ஒரு சாந்தம் இல்லை அப்படின்னாலும் நமக்கு இளைப்பாறுதல் கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஆண்டவர் சொல்கிறார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், என்னிடத்துல நீங்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யாரை குறித்தாயிலும் உள்ளத்துல ஒரு கசப்பு, ஒரு வெறுப்பு, ஒரு பகை இருக்குமானால் அதை ஆண்டவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் இந்த நபர்களை தான் மன்னிக்கிறேன், அவர்கள் மேல உள்ள கசப்பை நான் விட்டு விடுகிறேன், கோபத்தை, எரிச்சலை, அந்த பகையை நான் விட்டு விடுகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்முடைய ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் நிச்சயமா கிடைக்கும். இது ரொம்ப முக்கியங்க. ஒரு மனுஷனுக்கு யாரை குறிச்சும் ஒரு பகை உணர்வு உள்ளத்துல இருக்கக்கூடாது. அது நம்முடைய சமாதானத்தையே கெடுத்து விடும், நம்முடைய இளைப்பாறுதலை கெடுத்து விடும், நம்முடைய நிம்மதியை கெடுத்து விடும். நீங்க மனப்பூர்வமா ஒருத்தவங்களை மன்னிச்சிருங்களேன், அந்த பாரம் நம்முடைய உள்ளத்திலிருந்து நீங்கிவிடும். ஆண்டவர் சொல்றாரு, நம்ம ஆலயத்துல போய் நம்ம காணிக்க போடுறோம். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உன் சகோதரன் மேல உனக்கு ஒரு பகை இருக்குதா, அவன் மேல கசப்பு இருக்குதா, அப்ப என்ன செய்யி, உன் காணிக்கையை நீ காணிக்கை பெட்டியில போட வேண்டாம், ஓரமா வச்சுட்டு போ, நான் பாத்துக்கிறேன், உன் காணிக்கையை யாரும் எடுக்க மாட்டாங்க. அங்க ஓரமா வச்சுட்டு போய் முதல்ல போய் உன்னுடைய சகோதரனு கூட ஐக்கியமாகி அவனோட ஒப்புரவாகி சமாதானமாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து அப்படின்னு சொல்றார். பாருங்க, நம்ம கசப்போட வெறுப்போட பகையோட கர்த்தருக்கு நம்ம காணிக்கை செலுத்தும் பொழுது அதை கூட அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்படி கசப்போடு பகையோடு நாம் செலுத்துகிற காணிக்கைக்கு என்ன பலன் கிடைக்க முடியும்? என்ன பலன் கிடைக்கும்? கிடைக்கவே கிடைக்காது. காணிக்கை மட்டும் இல்லை, நம்ம ஆண்டவரை துதிக்கிற துதி, நம்ம செபிக்கிற செபம் எல்லாமே ஒரு பிரயோஜனமற்ற ஒரு காரியமா போயிடும். அதனால நம்ம யார் மேல பகையா இருக்கிறோமோ அவங்கள மன்னிச்சுட்டு, ஒருவேளை அவங்க நம்ம மேல தப்பே இல்லை, அவங்க தான் நம்மளை வந்து பகைச்சிக்கிட்டாங்க, அவங்களுடைய தவறுனாலதான் எனக்கு இவ்வளவு பகை வந்துட்டுனா சரி, நம்ம ஆண்டவரிடத்துல அதை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என் மேல குற்றம் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க மேல குற்றம் இருந்தாலும் பரவாயில்ல, நான் அவங்கள மன்னிக்கிறேன், நான் அவங்களுடைய அவங்க அவங்கள பற்றின இருதயத்துல இருந்த கசப்பை எடுத்து போட்டுருதேன்னு சொல்லி நீங்க ஒப்பு கொடுத்து, அதற்காக நாம் அவரிடத்துல போய் உறவாட வேண்டும் அப்படிலாம் முக்கியம் கிடையாது. நம்ம அவங்கள மனப்பூர்வமா மன்னிச்சாலே போதும், நம்முடைய பாரம் எல்லாம் இறங்கிரும். ஆண்டவர் அந்த நம்முடைய சுமக்க முடியாத பாரத்தை அவர் இறக்கி வைக்கிறார். இன்றைக்கு நீங்க கொஞ்சம் யோசிங்க, உங்களுக்கு யார் மேலேயாவது கசப்பு இருக்கா? யார் மேலேயாவது பகை இருக்கா? உங்க மேல குற்றம் இல்லை, உங்க மேல துளி கூட குற்றம் இல்லை, எல்லாமே அவங்க மேலதான். அவங்க தான் உங்களுக்கு தீமை செஞ்சிருக்கலாம், அவங்க தான் உங்களை கடினமான வார்த்தையை சொல்லி பேசியிருக்கலாம், அவங்க தான் உங்களை பெரிய ஒரு ஏமாற்றுதலை, ஒரு துரோகத்தை கூட செய்திருக்கலாம். இருக்கட்டும், அவங்க மேலதான் தப்பு இருந்தாலும் சரி, உங்க மேல தப்பே இல்லைனாலும் சரி, அந்த பகையை மட்டும் மனசுல வச்சுக்காதீங்க, அந்த கசப்பை வச்சுக்காதீங்க, அந்த வைராக்கியத்தை உள்ளத்தை விட்டு எடுத்து போட்டுருங்க. ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து முறையிட்டு, ஆண்டவரே என்னுடைய கசப்புகள் பகைகள் எல்லாவற்றையும் நான் எடுத்து போட்டுறேன், குறிப்பிட்ட நபர்களை எல்லாம் நான் மன்னிச்சிடுறேன். உட்கார்ந்து யோசிங்க, யார் மேலெல்லாம் கசப்பு இருக்கு, உட்கார்ந்து யோசித்து அவங்களை எல்லாம் நீங்க மன்னிக்கும் பொழுது உங்களுடைய ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் நிச்சயமா கிடைக்கும். ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல்னா மன நிம்மதி, மன சாந்தி, மன அமைதி எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு தருவார். அப்படி நம்ம மன்னிக்காம நம்ம இருந்து நம்ம என்ன ஜெபம் பண்ணாலும் சரி, ஆண்டவருக்கு என்ன காணிக்கை கொடுத்தாலும் சரி, நம்முடைய ஜெபமும் கேட்கப்படாது, நம்முடைய காணிக்கையும் ஏற்றுக்கொள்ளப்படாது, நம்முடைய பாரமும் இறங்காது. ஆண்டவர் தெளிவா சொல்லியிருக்கிறார். நீங்க இதுல வந்து நீங்க ஒப்பு கொடுத்து கீழ்ப்படிந்து இந்த காரியத்தை நீங்க செய்யுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில இப்பொழுதே நீங்க அந்த ஒப்பு கொடுத்து செபித்து முடிக்கும் பொழுதே உங்களுக்கு ஒரு சமாதானம், இளைப்பாறுதல் நிச்சயமா வரும். ஆண்டவர் இயேசுவின் நாமத்துல நான் சொல்றேன். சரி, இப்போ உங்களுக்காக ஒரு சின்ன ஜெபத்தை நான் ஏறெடுக்கிறேன். என்னோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களுடைய மன பாரத்தை எல்லாம் இறக்கி வைத்து உங்களுக்கு இளைப்பாறுதலை நிச்சயமாக தருவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் அவர்களுடைய மன பாரத்தை, அவர்களுடைய சுமையை கர்த்தர் இறக்கி வைத்து அவர்களுக்கு இளைப்பாறுதலை, சமாதானத்தை கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம்.
அவர்கள் தேவ சமூகத்தில் அமர்ந்து என்னென்ன காரியங்களையெல்லாம் அவர்கள் நினைவு கூர்ந்து யாரையெல்லாம் மன்னிக்கிறாங்களோ அந்த மன்னிப்பை எல்லாம் கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்து அந்த கசப்புகளை எடுத்து போட்டு வைராக்கியத்தை எடுத்து போட்டு ஒரு சமாதானமான இருதயத்தை நீர் ஒவ்வொருவருக்கும் தாங்க. பிள்ளைகள் மனமுவந்து மன்னிக்கிறாங்கப்பா, கசப்புகளை எடுத்து போடுறாங்கப்பா. இதன் நிமித்தம் இவங்களுடைய பாரங்கள், வேதனைகள், கவலைகள் எல்லாவற்றையும் நீக்கி போடுங்க. இளைப்பாறுதலையும் சமாதானத்தையும் கர்த்தர் கொடுங்க. உம்முடைய சுபாவம், உம்முடைய சாந்தம், உம்முடைய மனத்தாழ்மை ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் வரட்டும். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அவர்கள் செய்கை, நடக்கை எல்லாவற்றிலும் ஒரு மாற்றத்தை என் தேவனாகிய கர்த்தர் கட்டளையிடும்படியாக செபிக்கிறோம். தேவ கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் மறுரூபப்படுத்துங்க. ஒவ்வொருவருடைய சுபாவத்திலும் மாற்றத்தை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க, நிம்மதியை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க. இப்போ மற்ற மனிதர்களுக்கு முன்பாக அவர்கள் மகிழ்ந்திருக்கும்படியாக, வாழ்ந்து செழித்திருக்கும்படியாக கர்த்தர் அனுக்கிரகம் செய்யுங்க. தேவ கரத்துல ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஒரு சின்ன செய்தியை உங்களோட நான் பேசியிருக்கிறேன், உங்களுக்காக ஜெபித்திருக்கிறேன். யார் மேலெல்லாம் உங்களுக்கு கசப்பு இருக்கோ, யார் மேலெல்லாம் உங்களுக்கு பகை இருக்கோ, யார் மேலெல்லாம் உங்களுக்கு வைராக்கியம் இருக்கோ, எல்லாவற்றையும் எடுத்து போடுங்க. உங்க இருதயம் சுத்திகரிக்கப்பட்டுச்சுன்னா அந்த கசப்புகள், அந்த பாரங்கள் எல்லாம் வெளியே போயிடுச்சுன்னா உங்களுக்கு நிச்சயமா இளைப்பாறுதல், சமாதானம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய குமாரன் சொல்றார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன். அவருடைய பிள்ளைகள் நாம் அவருடைய சுபாவத்தை, அவருடைய அன்பை வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். இதை செய்யுங்க, நிச்சயமா நீங்க நல்லா இருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.